அனைவருக்கும் எனது பணிவான கனிவான வணக்கங்கள். எல்லோரும் பொங்கல் பண்டிகையை மிகவும் நன்றாக கொண்டாடி இருப்பீர்கள். இருந்தாலும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நாம் சில பதிவுகளாக திரைப்பட பாடலின் சிறப்பு, அதை எழுதினது யார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துன்னு வந்திருக்கோம். இப்போ இந்த பதிவிலேயும் ஒரு திரைப்பட பாடல் தான். இதுவும் ஒரு சிறந்த பாடல். ஏன்னா இந்த பாடல் என்னுடைய வயதுக்கு சுமார் 80 வயசு இருக்கிறவங்களுக்கு இந்த பாட்டை பற்றி தெரியும், என்ன படங்கிறதையும் தெரியும். இந்த பாட்டை எந்த டிவிலையும் நான் பார்த்ததில்லை, ரேடியோலையும் நான் காட்டதான் எனக்கு நினைவு இல்லை. ஏன்னா மிகவும் ஒரு பழைய படம். ஆனால் இந்த பாட்டு நான் சமீபத்தில் கேட்டபோது எனக்கு நன்றாக இருந்தது. சரி, உடனே அதை பதிவு செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்டு அந்த பாடலை இப்போ நான் பதிவு செய்ய போகிறேன். இந்த பாட்டை எழுதினது யாருங்கிறது யாருக்குமே தெரியல. அதாவது ஒரு சில பேர் எம்கே ஆத்மநாதன்கிறா, ஒரு சில பேர் கூமா பாலசுப்ரமணியன் சொல்கிறா. இது ரெண்டு பேரில் யார் ஏனான்னு தெரியல. ஆனால் யார் ஏனாலும் இந்த பாடல் ஒரு அருமையான பாடலாக எனக்கு தோன்றுகிறது. இந்த பாடல் இடம்பெற்ற படம் நாலு வேலி நிலம் அப்படிங்கிற ஒரு படம். இந்த பாட்டை பாடினது திருச்சி லோகநாதனும் எல்ஆர் ஈஸ்வரியும். ஒரு கிராம திருச்சினால வண்டியில் ரெண்டு பேரும் பாடின்னு வருவாங்க. அதில் ஆண் நான் இப்படி வருவேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே பெண் நீ அப்படி வந்தால் நான் இப்படி மாறுவேங்கிறான், நீ அப்படி மாறினா நான் இப்படி வருவேங்கிறான். பாடல் கேட்பதற்கு நன்றாக இருந்தது. இப்போ அந்த பாடலை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன், நீங்கள் கேட்டு ரசிக்க வேண்டும். பாடலை பார்க்கலாமா? ஊரார் உறங்கையிலே உற்றாரும் தூங்கையிலே, ஊரார் உறங்கையிலே உற்றாரும் தூங்கையிலே, நல்ல பாம்பு வேடம் கொண்டு நான் வருவேன் நடு சாமத்திலே, நல்ல பாம்பு வேடம் கொண்டு நான் வருவேன் நடு சாமத்திலே அப்படின்னு பாடுறான் ஆண். இப்போ பெண் பாடுறா. நல்ல பாம்பு வேடம் கொண்டு நடுசாமம் வந்தாயானால், நல்ல பாம்பு வேடம் கொண்டு நடுசாமம் வந்தாயானால், ஊர்க்குருவி வேடம் கொண்டு உயரத்திலே பறந்துடுவேன், ஊர்க்குருவி வேடம் கொண்டு உயரத்திலே பறந்துடுவேன் அப்படின்னு பெண் பாடுறா. இப்போ ஆண் பாடுறான் பாருங்க. ஊர்க்குருவி வேடம் கொண்டு உயரத்திலே பறந்தாயானால், ஊர்க்குருவி வேடம் கொண்டு உயரத்திலே பறந்தாயானால், செம்பருந்து வேடம் கொண்டு செந்தூக்காய் தூக்கிடுவேன், செம்பருந்து வேடம் கொண்டு செந்தூக்காய் தூக்கிடுவேன். இப்போ பெண் செம்பருந்து வேடம் கொண்டு செந்தூக்காய் தூக்க வந்தால், செம்பருந்து வேடம் கொண்டு செந்தூக்காய் தூக்க வந்தால், பூமியை கீறி எல்லோ புல்லாய் முளைத்திடுவேன், செம்பருந்து வேடம் கொண்டு செந்தூக்காய் தூக்க வந்தால், பூமியை கீறி எல்லோ புல்லாய் முளைத்திடுவேன். ஒன்று ஆண் பாடுறான். பூமியை கீறி புல்லாய் முளைத்தால் காராம்பசு வேடம் கொண்டு கடித்திடுவேன் அந்த புல்லை, பூமியை கீறி புல்லாய் முளைத்தால் காராம்பசு வேடம் கொண்டு கடித்திடுவேன் அந்த புல்லை. பெண் பாடுறா. காராம்பசு நீயானால் கழுத்துமணி நானாவேன், காராம்பசு நீயானால் கழுத்துமணி நானாவேன், ஆல மரத்தடியில் அரளி செடியாவேன். ஆண் பாடுறான். ஆல மரமுறங்கு அடிமரத்தில் வண்டுறங்கு உன்மடியில் நான் உறங்கு என்ன வரம் பெற்றேண்டி, அத்தி மரமும் ஆவேன் அத்தனையும் பிஞ்சாவேன், தத்தி வரும் மச்சானுக்கு முத்துச்சரம் நானாவேன்னு பெண் முடிக்கிறார். பாட்டு பாருங்கள், நல்லா இருக்கா? உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு பிடிச்சது உங்களுக்கும் பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதே மாதிரி வேறொரு பாடலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.